ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாம், லஞ்ச் ரெசிபின்னு சொல்லலாம். டூ இன் ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் மதியம் லஞ்சுக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த வெஜ் பிரியாணி. ரொம்ப ஹெல்த்தியான முறையிலையும் கொஞ்சம் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு இந்த கடாயில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவையை சேர்த்துக்கிறேன். உடைச்ச கோதுமை நம்ம கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஈஸியாகவே கிடைக்குது. நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது மில்லி அளவுள்ள கப் தான். இதில் ஒரு கப் அளவுக்கு இந்த கோதுமை ரவையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். ரவையை நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த கடாயை எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு பச்சை மிளகாவை எடுத்து இந்த மாதிரி கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு காய்கறி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்க போகிறோம். கோதுமை ரவை எடுத்த அதே கப்பில் நான் வந்து எல்லா காய்கறியுமே நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போது பொடியாக நறுக்கிய கேரட் வந்து எடுத்திருக்கேன். கேரட் பீன்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து நான் ஒரு கப் அளவுக்கு கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். திரும்பவும் அதே கப்பில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இந்த கப்பில் சேர்த்துட்டு பச்சை பட்டாணி ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேணாம், அதனால் காய்கறிகளோடு சேர்த்து வதக்கும் போது நல்லாயிருக்கும். இது கூடவே நீங்கள் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், கேப்சிகம் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி என்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம டயட்லலாம் இருக்கும், வெயிட் லாஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த மாதிரி காய்கறிகளை அதிகமாக சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லது. நல்லா காய்கறிகளை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கப்புறம் மசாலா சேர்த்து வதக்கிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன், ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். கூடவே வறுத்து எடுத்து வச்சிருக்கிற இந்த கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி சேர்த்து நம்ம குக் பண்ணி எடுத்துட்டா போதும். ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான பிரியாணி ரெடி. தண்ணியோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும்.
கொஞ்சம் லைட்டாக அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும். சூப்பராக ரெடி ஆகிடும். விசிலோடைய ப்ரெஷரும் குறைஞ்சி வந்துருச்சு. நல்லா சூப்பராக வெந்தும் வந்துருச்சு. ரெண்டே விசில் விட்டோம்னா போதும். காய்கறிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெந்து வந்துடும். ரொம்ப அதிக விசில் விட்டோம்னாலும் காய்கறி வந்து குழஞ்சிரும். கோதுமை ரவையும் ரெண்டு விசில்லே கரெக்டாக வெந்து வந்துடும். நல்லா உதிரி உதிரியாக நான் சொன்ன அளவுகளை கொண்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு கோதுமை ரவை பிரியாணி ரெடி. இதை காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்க்கும் வந்து செஞ்சு கொடுக்கலாம், மதிய லஞ்சுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் வெஜ் பிரியாணி கோதுமை ரவையை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையிலும் இருக்கும். அதே சமயம் நம்ம வெயிட் லாஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுட் எடுத்துக்கும் போது ரொம்ப சூப்பராகவே வெயிட் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ரெடியூஸ் பண்ண முடியும். நல்லா பிரியாணி மாதிரி சாப்பிடணும், அதே மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.